பாருங்க, சவுல் ராஜா வந்து பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கும் போது பெலிஸ்தியர்களெல்லாம் பந்தாடுனாப்புல. அவரை போல ஒரு யுத்த வீரன் யாரும் கிடையாது, பயங்கரமான ஆள். பெலிஸ்தியர்கள்லாம் வந்து பாருன்னு சொன்னார். அவ்வளோ ஒரு வீரன். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவர்கிட்ட இருந்து வெளியிலே ஏறின பிறகு கோலியாத்தை எதுக்குறதுக்கு தைரியம் இல்லாமல் நம்ம ஆளு பதுங்கி இருக்கிறாப்புல. அவன் நாற்பது நாள் வந்து கத்துறான் கோலியாத்து, யாரா ஒத்தைக்கு ஒத்த எங்கிட்ட சண்டை போடுறதுக்கு மீசை வச்ச ஆம்பளை யாரா இருந்தீங்கன்னா வாங்க அப்படின்றான். ஆ தொடையை தட்டி விட்டு அப்படியே ரவுடிசம் பண்ணுறான், வாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு. பாருங்க, யாருமே போல. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டுறாப்புல. பரிசுத்தாவி இப்போ தாவீதுக்குள்ள வந்துட்டு, அங்கிருந்து பரிசுத்தாவி வெளியில போய் அங்க அசுத்தாவி சவுலுக்குள்ள, இங்க பரிசுத்தாவி உள்ள வந்துட்டு. இப்போ பாருங்க, ஆவியானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போனார்னு ஏசப்பா பத்தி சொன்னது போலயே தாவீதை யுத்த களத்துக்கு கொண்டு போறாரு கர்த்தர். அப்பா மூலமாவே சொல்லி அனுப்பி வைக்கிறார். அங்க போய் கோலியாத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கூட பயம் இல்லைங்க. இருக்கிறீங்களா? சொல்லுங்க, நான் பயத்தின் ஆவியை பெறல, நான் தேவனுடைய பிள்ளை, தேவ ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாரு இயேசுவின் நாமத்தினால. இப்படித்தான் உங்க டிசைன். எனக்கும் சேர்த்து தான் பிரசங்கம் பண்றேன், நான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஐயோ, நானும் சேர்ந்து தான் தியானிக்கிறேன், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேர் நம்புறீங்க சொல்லுங்க? அந்தபடி நான் பயத்தின் ஆவியை பெறவில்லை, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ளே வாசமா இருக்கிறார். நான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன். நான் எதுக்குமே பயப்படக்கூடாது. ஆண்டவரே உங்க வார்த்தை இப்படி சொல்லுது, எதுக்குமே பயப்படக்கூடாதுன்னு. ஆனா நான் பயந்துட்டு இருக்கிறேன், என் பயமெல்லாம் மாறட்டும். தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி ஆஹ் தைரியமாண்டாப்புல. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கிறார். தைரியமா நின்று கோலியாத்தை ஜெயிச்சாப்புல. அப்படித்தான் நீங்க கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்க உங்க பிரச்சனையை ஜெயிப்பீங்கன்ற கரங்களை தட்டி ஒத்தால போட்டாலும் கோலியாத்து சோலி முடிஞ்சா. தாவீது கொண்டது, ஆமா, சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பத்தாயிரம். அப்படி பத்தாயிரம் பேரை கொன்னாரா என்ன தாவீது? பத்தாயிரம் பேர்த்துக்கு சமமான ஒத்தால கொன்னாரு, சரிங்களா? தேவனுடைய நாம மகிமைக்காக அங்க ஒரு யுத்தம் நடந்தது. கர்த்தரே யுத்தம் செய்தார். இது சும்மா தாவீது கர்த்தரை நம்பி கர்த்தருடைய நாமத்தினால போய் நின்றாரு. கர்த்தர் சோலி முடிச்சிட்டார். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? அப்படித்தான் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா மலை போன்ற பிரச்சனையும் சரி, பிசாசுடைய எல்லா தந்திரமும் சரி, நீங்க கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தரை நம்பி பேசுங்கன்ற. எதனாலும் பேசுங்க. இந்த மலையை பார்த்து பேசினாலும் அது பேர்ந்து போகுன்ற. எந்த பிரச்சனையும் விட்டுறாதீங்க.
எதனாலும் பேசிக்கிட்டே இருங்க. அப்பா இப்படி இருக்கு, இப்படி இருக்கக்கூடாது, இயேசு நாமத்தினால் மாறட்டும், இது மாறட்டும், உங்க நாமத்தினால் மாறட்டும்ப்பா. என்ன வருதோ பேசுங்க. உங்களுக்கு என்ன பு புரியுதோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு எது பழக்கமோ அப்படி பேசுங்க. பிரச்சனையை பார்த்து போன்னு பேசுங்க, இயேசு நாமத்தினால போன்னு பேசுங்க, ஆண்டவரை நீங்க விரட்டுங்கன்னு பேசுங்க. எப்படியோ அது இருக்கக்கூடாது. உங்க வாழ்க்கையில வியாதி, வறுமை, பண கஷ்டம், குடும்ப பிரச்சனை இருக்கவே கூடாது. அது தேவ சித்தமே கிடையாது. ஆமா, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள் தான். வசனத்துக்காக, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக நீங்க வைராக்கியமா வாழும்போது அதனால சில சில பிரச்சனைகள் வரலாமே தவிர, இந்த பண கஷ்டம், வியாதிப்படுறது, வறுமையில இருக்கிறது, வீணா அடிதடி சண்டை வீட்டுக்குள்ள, அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு வரக்கூடாது. ஆமே. அதனால தைரியமா இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் பேசுங்க இயேசு நாமத்தினால், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை சுகப்படுத்துவார். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன்.